வணக்கம். Newsclick அப்படிங்கிறவங்க வந்து ஒரு இணைய செய்தி ஊடகம் என்று தங்களை அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆகஸ்ட் 2023 அதனுடைய நிறுவனர் மீதும் மனிதவள தலைவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. முதல் தகவல் அறிக்கை. இந்த வழக்கானது சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டம் மற்றும் இந்திய தண்டனை சட்டத்தின் கீழே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்று செய்திகள் கூறுகின்றன. இதில் ஒரு விஷயம் கவனிக்கணும். சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டம், அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட், இந்த வழக்கு தீவிரவாத செயல் என்றால் என்ன, இவைகளையெல்லாம் விளக்கம் அளித்து அதற்கெல்லாம் தண்டனையும் அளிக்கிறது. இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம். இந்த நேரத்தில் ஆகஸ்ட் 2023 வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அந்த ரெண்டு பேரும், நிறுவனர் மற்றும் மனிதவள தலைவர், கைது செய்யப்படுறாங்க. இப்போ சமீபத்தில் கீழமை நீதிமன்றத்தில் புலனாய்விற்கு கூடுதல் நேரம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர்கள் மீது என்ன குற்றம் சாட்டப்படுகிறது அப்படின்னா, காஷ்மீர், அருணாச்சல பிரதேசம் இவை இந்தியாவின் அங்கங்கள் இல்லை என்று காட்டும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாகவும், கொரோனா பாதிப்புக்கு எதிரான இந்திய அரசின் முயற்சிகளை அவமதிப்பு செய்ததாகவும், விவசாயிகள் போராட்டத்திற்கு நிதி உதவி செய்ததாகவும், சீன தொலைத்தொடர்பு நிறுவனங்களான ஷாமி, விவோ இந்த நிறுவனங்களுக்கு எதிரான வழக்குகளில் இந்த நிறுவனங்களுக்கு ஆதரவான வாதங்களை முன்வைத்ததாக, அதாவது இந்த நியூஸ் மீடியா மூலமாக முன்வைத்ததை அவங்க குறிப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். இவைகளையெல்லாம் குறிப்பிட்டு இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருப்பதாக தகவல். இந்நிலையில அந்த நீதிமன்றம் வந்து 3 மாதத்திற்குள்ள புலனாய்வை முடிக்கும்படியாக உத்தரவிட்டிருக்கிறது. இதுல ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2 சட்டம் இருக்கு. PMLA Act, Prevention of Money Laundering Act, அப்புறம் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட். இந்த 2 சட்டங்களின் கீழேயும் பெயில் வாங்குகிறது, பிணை வாங்குகிறது மிக சிரமமான விஷயமாக இருப்பதாக வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இது சம்பந்தமாக மேலும் செய்திகள் வரும். வர வர நான் உங்களிடத்துல பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.